ஏல சாய், இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு வரும்போது பாத்துக்கல, 10th ஏ பிள்ளைகள் எல்லாம் லைனை கட்டிக்கிட்டு பஸ்ல ஏறிச்சுவோம். ஒருவேளை நம்மளுக்கு டூரா இருக்குமோல?
டூரா? நம்மளுக்கே எக்ஸாம் வருது, நம்மள டூர் கூட்டிட்டு போயிட்டாலும்.
என்னன்னு தெரியலையேல.
இருல, இந்த பிள்ளைகள்கிட்ட கேட்போம், அவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும்ல.
எட்டி மாரி, என்ன கவினு? ஒண்ணு டி, இந்த நீ போறல டியூஷன், அந்த இடத்துல 10th ஏல இருந்து ஒரு பிள்ளை வருதுல்ல? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? அந்த பிள்ளை உன்கிட்ட ஏதோ டூரை பத்தி சொல்லிச்சாட்டி. டூரா?
அப்ப மோரா டூர் தான்ட்டு கேட்கும்.
தெரியலையேல எனக்கு.
Good morning teacher.
Morning teacher.
Morning teacher.
எப்பா, குட் மார்னிங் இழு இழுன்னு இழுத்துட்டியா? சரி, எல்லாம் நோட்டு பேனா எல்லாம் வெளியில எடு.
மிஸ், வேற?
வேற கொஞ்சம் மூளை இருந்தா அதையும் வெளியில வை.
இல்ல டீச்சர், நீங்க ஏதாவது சொல்ல மறந்துட்டீங்கன்னு நினைச்சேன்.
ஆமா, நினைச்சேன் கிழிச்சேன்னு சொல்லுவான். புக்கடே.
என்னடா இந்த மிஸ் ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்கி. நீ வேணா கேக்கியா?
நீ கேட்டதுக்கே உன்னை வச்சு செஞ்சுட்டு, இதுல நான் கேட்டேன்னா என்னன்னா தோலை உரிச்சு தொங்க போட்டுரும்ல.
போல.
என்ன சாயி, புக்கை எடுத்தியா இல்லையா?
இந்த எடுத்துட்டேன் மிஸ்.
புக் எடுத்தனா அந்த 40வது பேஜ சத்தமா படி.
தொலை நிலை தொடர்கள்.
துளைநிலை தொடர்களா? மாரி, இவன் எந்த சாப்டர் வாசிக்கான் பார்த்து சொல்லு. மிஸ், அது தொகை நிலை தொடர்கள் மிஸ். ஓ சார், தொகை நிலை தொடரதை இவ்வளவு அமோகமா வாசிக்கீங்களோ? Come in. என்ன சர்க்குலர்? ஆமா.
ஏன்னா சர்க்குலர் வந்துட்டு.
அத்தாடி, நம்ம டூருக்கு போறோம். Have a request tour. இதை டீச்சர் இப்ப சைன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருமா.
மிஸ், என்ன மிஸ் சைன் பண்ண மாட்டீங்க?
என்ன இருந்தா உனக்கு என்ன? படி. ப்ளீஸ் சொல்லுங்க மிஸ். டூர் போறதுக்கு சைன் பண்ண மாட்டேன்னு சொன்னா இப்ப என்ன அதுக்கு?
Miss please miss.
யார் ப்ளீஸ் ப்ளீஸ் சொன்னாலும் கிடையாது. நீங்கெல்லாம் படிக்கிற லட்சணத்துக்கு டூர் ஒண்ணு குறை. இல்ல, நீ தானே கிளாஸ்ல நல்லா படிப்ப. நீ சொல்லல, நீ சொன்னா மிஸ் கேட்பாங்கல்ல.
இல்லை, இவன் சொல்கிறதுக்குள்ள டூர் முடிஞ்சு நம்ம திருப்பி வந்துருவோம்ல.
இல்ல, நீ சொல்றதுல தான் எங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சந்தோஷமும் அடங்கியிருக்குல.
மிஸ், ப்ளீஸ் மிஸ், எங்களை இந்த ஒரு தடவை கூட்டிட்டு போங்க மிஸ். இவங்கெல்லாம் படிச்சு அடுத்த தடவை பாஸ் ஆயிடுவாங்க மிஸ்.
அப்படியாப்பா, உன் போக்குல விடுதம்பா, நம்ம டூருக்கு போவோம். ஆனா அடுத்த தடவை உங்க எல்லாரும் பாசிங் மார்க் வாங்கலன்னு வச்சுக்கோயேன், உனக்கு ஃபெயில் போட்டு விட்டுருவேன்.
நீ மாலைய போடவே வேண்டாம், அவங்க போட்டுட்டாங்க எனக்கு மாலைய.
ஏழை, எப்படியும் நாங்கள் அடுத்த தடவை பாஸ் ஆக மாட்டோம். நீ எங்கள் ஃபெயிலியர் சங்கத்தில் வந்துரு.
போங்கல, இனிமேல் நீங்க சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேன்.
மிஸ், டூருக்கு என்னென்ன எடுத்துட்டு வரணும்? ஹோம்வொர்க் என்னைக்காச்சும் இப்படி ஆர்வத்தோட எந்திரிச்சு கேட்டிருக்கியாமா? எல்லாரும் தலைக்கு 500 ரூபா வீட்ல இருந்து கொண்டு வரணுமா. அப்புறம் இது ஒரு 5 நாள் ட்ரிப்பு. சாப்பாடு செலவு, தங்குற செலவு எல்லாமே ஸ்கூல் பார்த்துக்கும். நீங்க உங்க அம்மா அப்பாட்ட இருந்து பர்மிஷன் லெட்டர் மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும்.